இன்னைக்கு நம்ம இந்த ஒரு செடி கிடைச்சா நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான அதிசயம் நிறைந்த அபூர்வ மூலிகை செடி அப்படின்னே சொல்லலாம். ஒரு வசிய மூலிகை அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வசாதாரணமாக ரோட்டு ஓரங்களிலும் குப்பைகளிலும் வளரக்கூடிய குப்பைமேனி செடி தான். இந்த ஒரு செடி உங்க கையில கிடைச்சிட்டா போதும், கண்டிப்பாக நீங்க கோடீஸ்வரர் ஆகலாம். அனைத்து விதமான வசியங்களையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த குப்பைமேனி செடி. சித்தர்கள் நிறைய தாந்திரீக முறைகளை இந்த மூலிகை செடியை வச்சு தான் அவங்க செய்வாங்க. ஒரே ஒரு செடி உங்ககிட்ட கிடைச்சா போதும், இந்த வேரை காய வச்சு பல்வேறு பரிகாரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதெல்லாம் நம்ம சேனலில் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். அதனால் இந்த ஒரு வேரை மட்டும் பத்திரப்படுத்தி காய வச்சு வச்சுக்கிறோங்க. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பயன்படும். நான் எந்த மாதிரி முறையில் இதை பயன்படுத்தி வருகின்றேன் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.